Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய 11ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 26ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருதுங்க. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் அமாவாசை. அமாவாசை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதியானது வரும். இந்த அமாவாசை திதி அன்னைக்கு திதி தர்ப்பணம் முன்னோர்களுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. அதே போல் இந்த அமாவாசை நாளில் சிறந்த பரிகாரங்கள் செய்யறதுக்கு ரொம்ப உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. நம்ம பண கஷ்டம், மன கஷ்டம், எல்லா கஷ்டமும் தீர்வதற்கு அமாவாசை ஒரு சிறந்த நாளாக கருதப்படுது. ஏன்னா இந்த அமாவாசை நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு உடனடியாக பலனானது கிடைக்கும். ஸோ நம்மள எத்தனை பேர் அமாவாசை வழிபாடு கடைபிடிக்கிறோம் அப்படின்ட்டு பார்த்தா நிறைய பேர் கடைபிடிக்காமல் விட்டுடுறோம். அதனால தான் வாழ்க்கையில் போராட்டங்களும் கஷ்டங்களும் நிறைய பார்த்துட்ருக்கோம். அப்படி போராட்டங்களும் கஷ்டங்களும் பார்த்துட்டு இருக்கிறவங்க இனி அந்த கஷ்டங்கள் போராட்டங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்கள் வந்து செய்யுங்க. அதில் மெயினான ஒரு விஷயம், நீங்கள் இன்றைய நாள் சமைத்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை காகத்துக்கு வந்து வைங்க. அதே போல் காகத்துக்கு உணவு வைக்கும்போது அந்த உணவுகள் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் முன்னேற்றத்துக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். அதாவது உணவுகள் வைக்கிறதன் மூலிமா முன்னேற்றம் உங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். அதே போல் காகத்திற்கு வைக்கக்கூடிய இந்த மாதிரியான தப்பான உணவுகளால் கூட உங்கள் முன்னேற்றம் தடைப்படும் என்பது உங்களுக்கு தெரியாமல் நிறைய பேர் அந்த தவறை செய்திடுறீங்க. இன்றைய நாள் காகத்திற்கு வைக்க வேண்டிய கட்டாயமாக என்ன உணவு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கட்டாயமாக வைக்கவே கூடாத உணவுகள் என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டையுமே இன்றைய நாள் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டோடு இருக்கும். அதே சமயம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதனால் வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைய நாள் வந்து காகத்துக்கு என்ன உணவு வைக்கணும் வைக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு அதை வைத்திடுங்க. அதே போல் காகத்துக்கு இன்றைய நாள் உணவு வைக்கிறது தான் அமாவாசையுடைய தர்ப்பணத்துக்கே வந்து ஒரு அர்த்தம். அதனால் இன்றைய நாள் காகத்துக்கு அத்தனை பேருமே நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உணவு சமைச்சதை அதுக்கு வைக்கணும். அதாவது காகத்துக்கு வைக்கணும். அப்படி வைக்கக்கூடிய அந்த உணவுலையும் நாம் இந்த மாதிரியான உணவுகள் தான் வைக்கணும். இந்த மாதிரியான உணவுகளை வைக்கக்கூடாது. சரி வாங்க, அதை பற்றிய டீட்டெயிலை வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்கலாம். பொதுவாக நம்ம பழங்காலம் தொட்டு இன்று வர பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காகத்துக்கும் நமக்கும் ஆன தொடர்பு இருந்து கொண்டே இருக்கு என்று தான் குறிப்பிடப்படுது. பறவைகளுக்கு உணவு வைப்பது என்பது இன்று நேற்று அல்ல, நம்ம பழங்காலம் தொட்டு செய்து வருகிறோம். அதாவது காகத்துக்கு சாதம் வைக்கிறதெல்லாம் பழங்காலம் தொட்டு செய்து வருகிறோம். அப்படி வைக்கக்கூடிய உணவுல நாம் சிலவற்றை வைக்கக்கூடாது என்று நமது சாஸ்திரத்தில் அறிவுறுத்தப்படுகிறது. அப்படி எந்த மாதிரியான உணவுகளை நாம் காகத்திற்கு வைக்கக்கூடாது என்பதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அது என்னங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உலகில் எத்தனையோ ஜீவராசிகள் இருந்தாலும் இந்த காகத்திற்கு மட்டும் நாம் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறோம். முதலாவது இந்த காகங்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த காகங்கள் இறந்த நம் மூதையார்களை நினைத்து வணங்கி வருவதாக குறிப்பிடுறோம். இன்னொன்று, காகமானது சனீஸ்வரருடைய வாகனம். அவரை வணங்கக்கூடிய விதமாகவும் அவரை திருப்திப்படுத்தக்கூடிய விதமாகவும் நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய முறையும் தொடர்ந்து வருகிறது என்று குறிப்பிடப்படுது. இதனால தான் மற்ற ஜீவராசிகளை விட காகத்துக்கு நாம் அதிக முக்கியத்துவம் ஒரு படி கொடுத்து வருகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த காகத்தை வைத்து சாஸ்திரங்களில் நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி இருக்கிறது. காகம் நம்ம வீட்டில் வந்து அமர்வது முதல் உணவு அது சாப்பிட்றது வரைக்கும் நமக்கு நிறைய இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. காகங்கள் எப்படி அமருது, எப்படி பார்க்குறது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் பல செய்திகள் உண்டு. நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை முன்னுணர்ந்து அறிவிப்பது போல இன்னும் பல விஷயங்கள் காகத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடியும் என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. இவ்வளவு சிறப்பு இருக்கக்கூடிய காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடியதில் மட்டும் எந்த ஒரு குறையுமே இருக்கக்கூடாது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காகத்திற்கு இந்த அமாவாசை நாளில் உணவு வைப்பது என்பது நம்ம குடும்பத்திற்கு அத்தனை நலன்களையும் கொடுக்கும். எந்த வீட்டில் இந்த நாளன்னைக்கு காகத்துக்கு உணவு வைக்கிறாங்களோ கண்டிப்பாக அந்த வீட்டில் எங்குமே தீங்கு சீக்கிரத்தில் நடக்காத மாதிரி இந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறதுனால முன்னோர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்குமா. அதனால் இன்றைய ஒரு நாள் மட்டும் காகத்துக்கு சாதம் வைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. இந்த காகத்திற்கு நாம் வைக்கக்கூடிய உணவுல வந்து மீந்த பழைய கெட்டுப்போன உணவுகளை கட்டாயமாக இன்றைய நாள் காகத்துக்கு வைக்கவே கூடாது. ஏனெனில் காகமானது தெய்வம், நமது முன்னோர் இரண்டிற்குமே சமமான ஒரு பறவை. அந்த காரணத்தினால காகத்திற்கு நம்ம வீட்டில் இன்றைய நாள் வந்து மீந்து போன பழைய சாதம், கெட்டு போனவை போன்றவைகளாக வைக்கும் போது நம்ம குடும்பத்திற்கு நல்லது கிடையாது, நம்ம முன்னேற்றத்திற்கு இது தடையாகும். அதனால் இன்றைய நாள் இந்த தவறை தயவு செய்து செய்யாதீங்க. பறவைகளுக்கு தானியங்களை உணவாக படைப்பது நமது வீட்டில் நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். அதனால் காகத்துக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சுத்தமாக இருக்கக்கூடிய இதை வந்து படைங்க. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பணத்தடை போன்றவற்றை நீக்கவும், அதே நேரத்தில் சனியுடைய வக்ர பார்வை இருந்து நம்ம தப்பிப்பதற்கும் இன்றைய நாள் காகத்துக்கு சுடு சாதம் செய்து அந்த சுடு சாதத்தை எடுத்து தட்டில் ஆற வைத்து அதில் எள்ளு சேர்த்து எள் சாதம் மாதிரி நாம் தயார் பண்ணி எள் சாதத்தை இன்றைய நாள் வைக்கலாம். அப்படி இன்றைய நாள் அந்த மாதிரி வைக்கும்போது பணத்தடை போன்றவற்ற பிரச்சனைகள் இருந்ததுன்னா நமக்கு அந்த பிரச்சனை வந்து உடனடியாக நீங்கும். அதே போல் காகத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய நாள் சாதத்தை தவிர்த்த வேற ஏதாவது வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதத்தை தவிர வேற ஏதாவது வைக்கணும்னா இந்த மாதிரி வந்து வைக்கலாம். சாதத்தை தவிர வேற என்ன வைக்கணும்னா, வீட்டில் அரிசி மாவு தோசை மாவுலாம் இருக்குல்ல, அந்த அரிசி மாவு தோசை மாவில் ஒரு சின்ன தோசையை வந்து ஊற்றிக்குங்க. சின்ன அளவில் தோசையை ஊற்றி அதில் சர்க்கரை கொஞ்சம், அதுக்கப்புறம் எள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஸோ சர்க்கரை எள் இரண்டையும் சேர்த்துன ஊற்றுன அந்த தோசையை வந்து காகத்திற்கு இன்று நாள் வைக்கலாம். அது வைக்கிறதும் இன்று நாள் ரொம்ப நல்லது. சாதம் வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி அரிசி மாவு இருந்தால் அரிசி மாவில் இப்போ நான் சொன்ன மாதிரி சர்க்கரை எள் கலந்து வைத்தாலும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மாவில் இருக்கக்கூடிய அந்த உளுந்து வந்து ராகு கிரகத்துக்குரியது. இதில் இருக்கக்கூடிய சர்க்கரை நாம் பயன்படுத்திருக்கலாம், அது சுக்கிரனுக்குரியது. எள் சனி பகவானுக்குரியது. இந்த மூன்றையும் கலந்து நாம் வைக்கும்போது நம்ம முன்னேற்றத்திற்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பானது அதிகரிக்க செய்யும். அதனால் காகத்துக்கு இன்றைய நாள் சாதம் வைக்க முடியாதவங்க இந்த மாதிரி அரிசி மாவு தோசை செய்து, அதாவது அரிசி மாவில் இருக்க மாதிரி இருக்கக்கூடிய அந்த இதில் தோசை செய்து அதில் சர்க்கரையை எள்ளும் கலந்து நாம் காகத்துக்கு வைக்கணும். மனிதன் வாழ்வில் அதிக பிரச்சனைகளை சந்திப்பதே இந்த சனி திசையில தான். இந்த பிரச்சனையை எளிதில் சரி செய்ய வேண்டும் என்றால் இந்த அமாவாசை நாளில் இந்த பரிகாரம் நாம் செய்யணும். இப்படி உணவு வைக்கிறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதே போல் காகத்திற்கு சாதம் வைப்பது குறித்து தெரிந்து கொண்டிருப்பீங்க. இந்த சாதம் வைக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இன்றைய நாள் சாதம் வைத்திருங்க. அதே போல் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காகம் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டான கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சிருப்போம். ஸோ முன்னோர்களுக்கு உரிய ஒரு இதுவாக பார்க்கக்கூடிய காகத்துக்கு நாம் முக்கியத்துவம் இந்த அமாவாசை நாளில் கொடுக்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காகத்துக்கு டெய்லியும் கூட உணவு வைச்சாலும் அவ்வளோ ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஆனால் நம்மளால் டெய்லியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உணவுகள் வந்து வைக்க முடியறதில்ல. ஏன்னா நம்ம இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம ரெடியாகி கிளம்பிட்டு போகிறதுக்கே நாள் கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஸ்பெஷல் நாள் அமாவாசை நாள்லையாவது கண்டிப்பாக நாம் வந்து கரெக்டாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம். அமாவாசை நாளில் காக வடிவில் வந்து முன்னோர்கள் நம்ம வீட்டு வாசலில் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்கள பசியோடு அனுப்பாமல் நான் சொன்ன சாதம் செய்து அனுப்புங்க. சாதம் இல்லை தோசை ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்து அனுப்புங்க.
கண்டிப்பாக இந்த ஒரு சிறந்த விஷயம் நீங்கள் வாழ்க்கையில் செய்யும்போது உங்களுக்கு சிறந்த மாற்றங்கள் நிறைய உண்டாகும். நம்பிக்கை இருக்குதுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் இன்றைய நாளில் வந்து இந்த பரிகாரம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த காகத்துக்கு வைக்கக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை இன்றைய நாள் முழுசாக அவங்களும் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் அப்டேட்டோடு வேறொரு புதிய நியூஸோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.